ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ் டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
பேச ஐயா அப்படியே உட்காந்தே பேசுங்க ஐயா.
ஹலோ. வானாகி மண்ணா வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யானென்ன என்று அவரை கூத்தாட்டு வானாகி நின்றையை என்று சொல்லி வாழ்த்துவனே. நான் என்னுடைய தொழில் ஆசிரியர் தொழில். இப்பொழுது நான் ஜோதிடத்தை படித்து ஜோதிடர்களுக்கு ஆசிரியராகியும் பல மெட்ராஸ் வரைக்கும் மதுரை வரைக்கும் கிளாஸ் வகுப்பு எடுத்திருக்கிறேன். அப்பொழுது பல பேர்களுடைய அறிமுகம் வந்தது. தங்க ஐயா அறிமுகம் கொடுத்து அவரை ஃபோனில் கான்டாக்ட் பண்ணும்பொழுது நீங்கள் வாங்கய்யான்ட்டார். இப்போ குறைஞ்சது ஒரு நாலு மீட்டிங் அவர் சொல்லி நான் வந்துக்கிட்டு இருக்கிறேன், வந்து பேசிக்கிட்டே இருக்கிறேன். எனக்கு பேசுவதற்கு கூட்டங்கள் எனக்கு தேவையில்லை. ஏன்னா நான் ஆசிரியர். ஒருவருக்கு ஒரு விளக்கு ஏற்றி வைத்தால் அது பத்து விளக்கை போய் எரி வைக்கும். அதனால் ஒரு நாலு மாணவர்கள் ஒழுங்காக கற்றுக்கொண்டாலே அது நாற்பதாயிரம் பேர்களுக்கும் பரவும். அதனால் எனக்கு கூட்டத்தை பார்த்து பேசுவதற்கு நான் வரவில்லை. எப்படி இருந்தாலும் ஒரு நான்கு பேருக்காவது என்னுடைய கருத்தை சொல்ல வேண்டும் என்ற காரணத்திற்காக நான் இந்த வகுப்பிற்கு வந்திருக்கிறேன். இந்த சென்ராஜ் அவர்கள் ஒரு ஊரில் நாங்கள் இருவரும் சந்தித்தோம். என்னுடைய பேச்சை அவர் எடுத்து புகழ்ந்து பேசினார். அது அவர் முன்னாடியே பேசியிருந்தால் கொஞ்சம் நல்லாக இருந்திருக்கும். அவர் விட்டுவிட்டேன். அவர் முன்னாடியே நான் மீட்டிங்கில் பேசும்போது அவர் என்னை பேசி பார்த்து பாராட்டினார். அது என்ன அப்படி என்றால், ஜோசியம் நம்ம எல்லாம் தான் பார்க்குறோம், எவ்வளோ படிச்சிருக்கோம், என்னமோ சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அப்படி இருந்து ரெண்டாம் பாவம், அஞ்சாம் பாவம், ஏழாம் பாவம், மூணாம் பாவம்னு இது போயிட்டே தான் இருக்குது. இது ஒரு முடிவுக்கு வரல. ஆனால் ஒரு ஜோதிடம் கண்ணு தெரியாது, ரெண்டு கண்ணும் தெரியாத ஒரு ஜோசியம் பார்க்கிறார். அவர்கிட்ட கியூவில் போய் உக்காந்துருக்காங்க ஜோசியம் பார்க்க. இதை சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள் இல்லையா? அவருக்கு ரெண்டு கண்ணுமே தெரியாது. அங்கே ஜோதிடம் பார்க்க போனவர்கள் எல்லாம் அதில் ஒரு மிகப்பெரிய ஜோசியர், அவர்கிட்ட போய் பெரிய மிகப்பெரிய ஜோசியர்கிட்ட ஒரு சாதாரண மனிதர் போய், இங்கே வாங்க, அந்த கண்ணு தெரியாத ஜோசியர்கிட்ட போய் எனக்கு ஒரு முக்கியமான சமாசாரம், அதை பார்க்க வேண்டும் என்று சொன்னார். உடனே அவரை அழைத்து கொண்டு அந்த ஜோசியர்கிட்ட போனார். எல்லோரும் வரிசையாக உட்கார்ந்திருக்கிறார்கள். அந்த வெத்தலையில் ஏதோ பிரச்சனை பத்தோ ஐம்பதோ வச்சுட்டு வரிசையாக உட்காந்துக்கிறாங்க. அப்புறம் அவர் வந்து உட்கார்ந்து அந்த வெத்தலை வரிசைப்படியாக கூப்பிடும்போது அந்த பையனை கூப்பிட்டார்கள். அந்த பையனை கூப்பிட்டு உனக்கு வயசு என்ன என்று கேட்டார் அந்த ஜோசியர். என்ன தெரியாது. அவர் என்ன சொன்னார், எனக்கு வயசு இருபத்தி எட்டு என்று சொன்னான். இருபத்தி எட்டு என்று சொன்னான். அவர் உடனே என்ன சொன்னார் தெரியுமா ஜோசியக்காரர்? நீ வீடு கட்டணும் என்ற நோக்கத்தில் வந்திருக்கிறாய், அந்த வீட்டை போய் கட்டு, அந்த வீடு ஒழுங்காக கட்டி முடிப்பாய் என்று சொன்னார். இதை கேட்டுக்கொண்டு அவர்கள் போய்விட்டார்கள். அப்புறம் அவர் கூட கூட்டி கொண்டு போன ஆசிரியர்கிட்ட இது எப்படின்னு கேட்டார். அவருக்கு இன்னமும் அதை பற்றி புரிஞ்சிக்க முடியல. அந்த ஜோ அவர் பெரிய ஜோசியர், கூட்டு போன சாதாரண ஆள். அதுக்கு பிறகு இவர் ரொம்ப நாள் கழிச்சு தான் அந்த மேட்டரை தெரிஞ்சுட்டார் அந்த ஜோசியக்கார். எப்படின்னா, குரு ஒரு இடத்தில் இருந்தால் ஒரு சுற்று சுற்றினால் பனிரெண்டு வருஷம், ரெண்டு சுற்று சுற்றினால் இருபத்தி நாலு வருஷம், மேலே ஒரு நாலு வருஷம் சேர்த்து சொல்லிருக்காங்க, மொத்தம் இருபத்தி எட்டு வயசு. அப்போ அந்த இருபத்தி எட்டு வயசு நாலாம் இடத்தை குறிப்பதால் நீர் வந்து வீடு கட்டுவாய், அந்த வீடு நிற்காது என்று சொல்லிவிட்டார். அதுக்கு பிறகுதான் ரொம்ப நாள் கழித்து தான் அந்த ஜோசியரே அதை தெரிந்து கொண்டார். அதுக்கும் பிறகு அந்த கூட அந்த ஜோசியக்காரர் அவர்கிட்ட ஒரு பையன் ஒரு ஆள் போயிருக்கார். எனக்கு வயசு நாற்பத்தி மூணு வயசுங்க அப்படின்னு சொல்லி ஜோசியம் கேட்க போகணுவான்னு அவரை கூப்பிட்டார். இல்லைங்க உங்களுக்கு நானே சொல்லுவேன்னார் அந்த ஜோசியர். ஏன்னா அதுக்கு தெரிஞ்சுக்கிட்டார் இல்லையா? அது தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஜோசியர் என்ன சொல்கிறாரு, ஒரு பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டு பன்னெண்டு இருந்தால் மூணு ஒன்று முப்பத்தாறு நாலு நாற்பது நாற்பத்தி மூணு. அப்போ ஏழாம் இடத்தை குறிக்கிறது. நீ தனியாக கூட்டி செய்வதை விட உன்னை கூட ஒரு துணையாக ஒரு ஆளை சேர்த்து கொண்டு தொழில் செய்ய அந்த தொழில் வெற்றியாக இருக்கும் என்று அந்த போன சோசியர் தெரிந்து கொண்டு சொன்னார். எப்படி அந்த கண்ணி தெரியாத ஒருவர் சொன்ன சோசியம் அப்படியே பரவி கொண்டிருந்தது. அதுபோல நான் ஒரு ஜாதகம் ஒருத்தருக்கு சொன்னாலே அது பல பேர்களுக்கு போய் சேரும் என்பது என்னுடைய கருத்து. சரி, நாம் எவ்வளோ பேர்கள் இருக்கிறோம். ஆனால் ஏன் மா இலை தோரணம், மாவிலை மட்டும் தோரணம் கட்டுகிறோம் நம்ம வீடுகளில், பந்தல்களில்? ஏன் மா இலையை மட்டும் தோரணம் கட்டுகிறோம்? எத்தனையோ இலைகள் இருக்கிறது அப்படி என்று ஒரு ஜோசியர் என்னிட்ட கேள்வி கேட்டார். அப்பொழுது நான் படிக்கல, ஜோசியர் கை தொடவே இல்லை. அவர்கிட்ட போய் ஜோசியர் படிப்புனா வேலைக்கு போவான்னு கேட்குற காலம். அவர் இந்த விடியை என்கிட்ட போட்டு விட்டார். அதுக்கும் பிற்பாடு அவர் என்ன ஜோசியர் சொன்னார். அப்புறம் நான் வேலைக்கெல்லாம் போயிட்டேன். அது அவர்களுக்கு தெரிந்த பாணியை சொல்லி கொடுத்தார், நான் தெரிந்து கொண்டேன். ஆனால் இந்த விழிக்கு இந்த இந்த கேள்விக்கு விடை சொல்லாமலே அவர் இறந்து விட்டார். நான் பல புக்களை படித்து ஆராய்ச்சி செய்து பார்த்ததில் அது ஒரு புஸ்தகத்தில் மட்டும் ஒரு தெளிவாக அந்த வார்த்தை என்னிடம் கிடைத்து விட்டது. அது என்னவென்று சொன்னால், தேவர்கள் மூவர் பெருமா மும்மூர்த்திகளுக்கும் தேவியரும் யார் யார் என்று தெரியும். மலைமகள், கலைமகள், அலைமகள். அவர்கள் மூவருக்கும் பழங்கள் முக்கனி, முக்கனி தமிழ் மூன்று, கனி மூன்று, மா பலா வாழை. இந்த மாயலை சொல்வதற்குத்தான் நான் இதை சொல்லுகிறேன். இப்பொழுது மாமரம் குரு பகவானுக்கு உகந்தது, பலா மரம் ஈஸ்வரனுக்கு உகந்தது, வாழை மரம் மகாவிஷ்ணுவுக்கு உகந்தது. இப்ப மகாவிஷ்ணு கும்பிடும்போது வாழைப்பழம் வைத்து தான் கும்பிடுவார்கள் இப்பொழுதும். அதனால் குரு பகவானுக்கு மாம்பழம் உயர்ந்தது. இதுல பாருங்க, அந்த வாழைப்பழத்தை கூட தோலை உரித்து விட்டுத்தான் சாப்பிட முடியும். அந்த பலாப்பழத்தை வெட்டி துண்டாக்கி உள்ளே இருக்கக்கூடிய கனியை எடுத்துதான், கஷ்டப்பட்டு எடுத்துதான் சாப்பிட வேண்டும். ஆனால் மாம்பழம் அப்படி இல்லை, அதை அப்படியே கடித்து சாப்பிடுகிறோம். அவ்வளவு எளிதாக அந்த மாம்பழத்தை சாப்பிடுகிறோம். இதில் காய், பூ, பிஞ்சு இது சின்னதாக இருந்தாலும் பிள்ளைகள்லாம் கடிச்சு சாப்பிடும். ஆனால் அது எளிமையாக சாப்பிடக்கூடிய பழம் இந்த மாம்பழம். அதே போல இந்த குரு பகவானுக்கு உகந்த மரம்தான் மாமரம். இந்த மாமரம் அங்கனி, பலாமரம் ஈஸ்வரனுக்கு உகந்தது, வாழை மரம் மகாவிஷ்ணுவுக்கு உகந்தது. அதனால் இந்த குரு பகவானுடைய இலையை நம் வீடுகளை கட்டுவதாலும் அது யாகங்கள் செய்வதாலும் நம் வீடுகளில் உள்ள தோஷங்கள் அதில் குறைந்து விடுகிறது. அதற்காகத்தான் நாம் அதை நம் எல்லோரும் பயன்படுத்துகிறார்கள் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் மாவிலை தோரணம் கட்டும். நாம் கூட அடிக்கடி ஒரு நல்ல நாள், ஒரு விசேஷமான நாட்களில் இந்த வாசப்படியில் மாயலை நாம் அடிக்கடி கட்டலாம். அது ஒரு மரத்துக்கு கூட அவுத்து போட்டு புதுசு புதுசாக கட்டலாம். அப்போ இந்த வீட்டுக்கு குரு பகவானுடைய அருள் கிடைத்து கஷ்டங்கள் நீங்கும் என்பதை உங்களுக்கு தெளிவாக சொல்லுகிறேன். இப்போ நான் இங்கே பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, நான் அதை இவருக்கு ஐயாவுக்கு பதிவிடவில்லை. அதனால் எனக்கு தனியாக அந்த அழைப்பை போட்டு விட்டார். அது நான் பேச வந்த தலைப்பு என்னவென்றால், நான் ஆசிரியராக இருப்பதால் மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது தர்மம் கர்மம். தர்மம் கர்மம், தர்ம கர்மாதிபதி யோகம். எத்தனையோ பாடங்கள் இருக்கும் பொழுது இதை மட்டும் ஒரு தெளிவாக நான் எடுத்துக்கொண்டு இங்கே நான் பேச வந்தேன். இது பனிரெண்டு லக்கணத்திற்குமே தர்ம கர்மாதிபதி யோகத்தை பற்றி விரிவாக நாம் பேசலாம். ஆனால் இப்போது பனிரெண்டு லக்கணத்தை பற்றி பேசுவதற்கு எல்லோருக்கும் தெரியும். ஒரு லக்கணத்திலிருந்து ஒன்பதுக்கு பத்து கூடியவர்கள் ஒன்று சேர்ந்தால், ஒருவர் ஒருவர் பார்த்தால், ஒருவரிடத்தில் இன்னொருவர் மாறி நின்றால், சார பரிவர்த்தனை பெற்றால், ஒருவர் ஒருவரை பார்த்தால் தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படும் என்று நமக்கு தெரியும். இது ஒவ்வொரு லக்கணத்தில் அப்படித்தான் பேசுகிறார்கள், பேசுகிறோம். இப்ப நான் பேச கொண்டது ஒரு லக்கணம். சரி, இந்த பன்னிரண்டு லக்கணத்திற்கும் பேசுவதற்கு பன்னிரண்டு லக்கணத்திற்கும் ஒவ்வொரு லக்கணத்திற்கும் தர்ம கர்மாதிபதி தர்ம கர்மாதிபதி ஒவ்வொரு பனிரெண்டு லக்கணத்துக்கும் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் தர்ம கர்மாதிபதி யோகம் என்ன செய்யும் என்று பேசுவதற்கு இப்ப கால நேரங்கள் இல்லை. அதற்கு நான் ஃபைல் வச்சிருக்கிறேன். ரெண்டாவது, ஒரு லக்கணத்துக்கு மட்டும் யாருடைய லக்கணம் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, அந்த லக்கணக்காரங்களுக்கு அந்த பன்னெண்டு வீட்டுக்குமே தர்ம கர்மாதிபதி யோகம் பார்க்க வேண்டும். இதை நீங்கள் இது வரைக்கும் பார்த்தீர்களா படித்தீர்களா என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு லக்கணத்துக்கு மட்டும், தமிழ் லக்கணம் என்ன லக்கணமோ அந்த லக்கணத்துக்கு மட்டும் இந்த பனிரெண்டு வீட்டுகளுக்கும் தர்ம கர்மாதிபதி யோகத்தை பேச வேண்டும். உதாரணமாக ஒரு ஒரு மேச லக்கணத்தை எடுத்துக்கொள்வோம். மேச லக்கணத்துக்கு ஒன்பதுக்கு பத்து கூடியவர் குருவும் சனியும். அப்ப குரு வந்து பூர்வ புண்ணியாதிபதி, சனி தொழிலாதிபதி. இது ஏன் எத்த இதுதான் மக்களுக்கு முக்கியம், இதுதான் மக்களுக்கு தேவைப்படக்கூடிய ரகசியங்கள். ஒன்பது பூர்வ புண்ணியம், மூதாதையர்களுடைய பெயரை இவன் காப்பாற்றுவது, பத்தாம் இடம் தொழில் செய்து வாழ்க்கையில் முன்னேற்றுவது. இதற்கு விரிவான பதில் தொழிலில் சிறப்பு ஏற்படும். தொழிலை தெய்வமாக மதிப்பார்கள். இந்த மேச லக்னத்திற்கு ஒன்பதுக்கும் பத்து குடையர்கள் ஒன்று சேர்ந்திருந்தார். அதே மேச லக்னத்திற்கு இரண்டாவது இடத்திற்கு ஒன்பதுக்கும் பத்து குடையர்கள் ரெண்டுக்குமே சனி பகவானே வருகிறார். அப்ப ரெண்டு பேரும் சனி என்றால் தொழில். அப்ப பொருளாதாரம் தட்டுப்பாடு இருக்காது. ஏன்? ரெண்டாவது வீட்டுக்கு உடையவர் யாரு? சுக்கிர பகவான், காலபுருஷன் இல்லையே. அதனால் சுக்கிர பகவான் போல் பொருளாதார தட்டுப்பாடு இருக்காது. அது ரெண்டாம் இடத்திற்கு ஒன்பது பத்து குடையவர்கள் ரெண்டாம் பாவ பலன்களையும் தருவார். பொருளாதார கஷ்டங்களும் ஏற்படாது, தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி அவங்கவுங்க ஜாதகத்தையே கொஞ்சம் டீப்பாக பார்த்துக்கிட்டா நம்மளுடைய கதையை நாம் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். அடுத்தது மூன்றாம் பாவம் ஒன்பதுக்கு பத்து குடைவர் சனி குரு. ஆடை ஆபரணம் அணிகலன்கள் சிற்றின்பம் இவைகளெல்லாம் ஏற்படும். நாலாம் பாவத்திற்கு ஒன்பதுக்கு பத்து குடைவர் குருவும் செவ்வாயும். மண் மனை வீடு பூமி ஜாதகருக்கு கிடைக்கும். ஐந்தாம் பாவத்திற்கு ஒன்பது பத்து குடைவர் செவ்வாயும் சுக்கிரனும். தெய்வ அருள் கொண்டு பூர்வீக சொத்து பிள்ளைகள் கிடைக்கும், நன்மைகள் ஏற்படும். ஆறாம் பாவத்திலே ஒன்பது பத்து குடையவர்கள் சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருந்தால் குறைந்த வட்டியில் கடன் கடன் கிடைக்கும். கிடைக்கும் வட்டி கடன் எல்லாம் தள்ளுபடியாகும். அடுத்தது ஏழாம் பாவத்திலே ஒன்பது பத்து கோடி இருந்தால் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் வரக்கூடிய கணவன் மனைவி நன்மைகள் பெறுவார்கள். அவர்கள் கூட்டு தொழில் செய்தால் நன்மை ஏற்படும். எட்டாம் பாவம் எட்டாம் பாவத்திற்கு ஒன்பதுக்கு பத்து குடையவர் புதனும் சந்திரனும். சார் எட்டு ஒன்பது குடையவர் சந்திரனும் சூரியனும். தந்தைக்கு ஆயுள் ஆப்ரேஷன் பண்ணால் கூட உடல்நிலை நல்லா ஆகிவிடும். இன்சூரன்ஸு தந்தையினுடைய சொத்துக்களை எல்லாம் அனுபவிக்க ஏற்படும். ஒன்பதாம் பாவம் ஒன்பதாம் பாவத்திற்கு ஒன்பது பத்து கூடிய சூரியன் புதன். தலைமை கௌரவம் புகழ் வெளிநாடு வெளி மாநிலம் தொடர்புகள் எல்லாம் ஏற்படும். பத்தாம் பாவத்திலே ஒன்பது பத்து கூடிய இருந்தால் அரசு தொழில் வருமானம் கிடைக்கும், சொந்த தொழில் முன்னேற்றம் ஏற்படும். பத்தாம் பாவத்திலே ஒன்பது பத்து கோடி இருந்தால் அரசு தொழில் வருமானம், சொந்த தொழில் நன்மை. பதினோராம் பாவத்திற்கு ஒன்பது பத்து கூடியவர்கள் அவர்களுடைய காரியங்கள் வெற்றி பெறும். சகோதரன் இளைய மனைவிகள் நன்மை ஏற்படும். பனிரெண்டாம் பாவத்திலே ஒன்பது பத்து கூடியவர்களில் செவ்வாயும் குருவாக இருப்பதால் அயன சயன போகம், மண் மனை பூமி நிலம் நல்ல விலைக்கு கூட விற்கும். பனிரெண்டாம் பாவத்தில் ஒன்பது பத்து கூடியவர்கள் செவ்வாயும் குரு இருந்தால் அவர்களுடைய மண்மனை கூட நல்ல விலைக்கு விற்கும். இது வந்து இந்த பனிரெண்டு ஒரு லக்கணத்துக்கே இந்த பனிரெண்டு பாவத்திலே இருக்கக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகம் இவ்வளவு பூராவும் இருக்குமா என்று சொல்ல முடியாது. ஏதோ ஒன்று இரண்டு கிரகங்கள் அப்ப அமைப்பு இருந்தால் எந்த பாவத்திற்கு எந்த கிரகங்கள் ஒன்பது பத்து கூடிய கிரகமாக அமைகிறதோ அந்த நன்மைகள் கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கும். இப்படி நாம் ஒவ்வொருடைய லக்கணத்திற்கும் தர்ம கர்மாதிபதி யோகத்தை நாம் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் முக்கியமானது மக்களுக்கு எடுத்து சொல்லலாம். இதுபோல் அந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் பனிரெண்டு லக்னத்திற்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் என்னென்ன செய்யும் என்பது இருக்கிறது. அது கால நேரம் சரியில்லாத காரணத்தால் அதை மீண்டும் வாய்ப்பு கிடைத்தால் பேசுகிறேன். இல்லது அடுத்த தலைப்பில் நான் உங்களிடம் பேசுகிறேன். அதான் நம்முடைய லக்னத்துக்கு நம்முடைய லக்கணத்துக்கு ஒன்பது பத்து கூடர்கள் இருந்தால் நம்முடைய லக்னத்துக்கு ஒன்பது பத்து கூடர்கள் இருந்தால் அவன் தர்மவான், குரு புண்ணியவான், அவன் வியாதி உள்ளவன். அதே போல் லக்னத்துக்கு பார்க்கணும்.
ஐயா அவர்களுக்கு சிறப்பு.
சரி, இது வரைக்கும்.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கொடுத்திருந்த டைம் அஞ்சு மணிக்கு, அஞ்சு மணி வரைக்கும் தான் மண்டபம் கொடுத்துருந்தாங்க. இப்போ மணி ஆறாக போகுது, ஒரு மணி நேரம் லேட்டு. அதனால தான் ஐயாவை ஒரு லக்கணத்துக்கு மட்டும் பேசுமாறு அழைச்சிட்டோம். அடுத்த ஒவ்வொரு இதுலையும் ஒவ்வொரு பாவகத்துக்கும் தர்ம கர்மாதிபதி யோகம் எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை ஐயா மொழியும் தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த கருத்தரங்கம் என்பது காலையில நாங்க எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ண நாங்க தயாரா இருக்கிறோம். பேச்சாளர்கள் எட்டு மணிக்கு வந்தா எங்களுக்கு கொஞ்சம் உறுதுணையாக இருக்கும். கடைசியெல்லாம் பார்த்தீங்கன்னா வினோதினி அம்மாலாம் நல்லா பேசுறதுக்கு நிறைய ஜப்செட் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிச்சுட்டாங்க. இப்படி பேசக்கூடிய எங்களுக்கு சுருக்கமா முடிஞ்சு போயிடுது. இன்னைக்கு பெரிய பேச்சாளர்கள் அப்படிங்கிறதுல திண்டுக்கல் செல்வராஜ் ஐயா அவர்களும் மாரிமுத்து ஐயா அவர்களும் மிகவும் சிறப்பாக பேசி நேரம் போனதே நமக்கும் தெரியல, அது போல இருந்தாருங்க. ஒவ்வொரு மீட்டிங்கும் நமது சிறப்பான ஒவ்வொருத்தரும் எங்கும் கிடைக்காத ஒரு பேச்சாகவும் ஜோதிட கருத்துக்களாகவும் இருக்கிறோம் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த விழாவின் ஐயா வாங்க. நமது சேது மாதவன் ஐயா அவர்கள் நன்றியுரை தெரிவிப்பார். ஐயா வாங்க. ஐயா வாங்க ஐயா. ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்ய சேது மாதவன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
தங்க என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பது தொண்ணூத்தெட்டு அறுபத்தொன்று அறுபத்தெட்டு அறுபத்தி ஆறு. நான் எழுதியிருக்கிற ஒரு புக்கில் இந்த யோகங்களையும் யோகங்களும் அஷ்டவர்க்க பலன்களும் மற்றும் யாரும் சொல்லாத சுருக்கமாக ஒரு புக்கு எழுதி தான் இப்போ கூட இன்றைக்கி மூணு புத்தகம் புத்து புஸ்தகத்தை வந்து வித்துடுச்சு. இன்னும் ஒரு புஸ்தகம் தான் என்கிட்ட இருக்குது. இன்னும் வீட்டில் ஒரு அஞ்சாறு புஸ்தகம் இருக்குது. இந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கி கொண்டால் இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆயிரம் பக்கத்தில் முந்நூறு பக்கம் சுருக்கி எழுதப்பட்ட இந்த புக்கு. அதை பாருங்க. இப்போ நான் எங்கே போனாலும் ஒரு போனால் போதும், அந்த பகுதிக்குமே நான் பேசி ஒன்று சொல்லியிருக்கிறேன். அது போல தான் இப்போ ரெண்டு சீட்டு தான் எடுத்தாலும் ஒரு சீட்டு தான் பேசி.
ஐயா சிறப்புங்க ஐயா, ரொம்ப நன்றி. மேலும்.